வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் நேற்று வந்து பிணையில் விடுதலை பண்ணியிருக்காங்க கோர்ட்டு, திண்டுக்கல் ஜேஎம் த்ரீ அந்த நீதிமன்றம். இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, விஜய் ஆட்களை இனிமேல் தொடாதீர்கள் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஸ்டாலின் அலற வேண்டிய நிலைமை இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா தலைமையிலேருந்து ஒரு அறிக்கை வரும், இல்லாட்டினா வந்து அங்கே அதை வந்து பணம் பலம் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஏன்னா ஆட்சியில் இருந்தவங்க, ஆட்சியிலே இல்லாத கட்சி, சின்ன பசங்க கட்சின்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் திண்டுக்கல் அந்த காவல் நிலையத்தையே ரணகலமாக்கிட்டாங்க டிவிகே தொண்டர்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி டிவிகே தொண்டர்களின் பலம் அப்படிங்கிறது எல்லையற்றது. மற்ற கட்சிகள்லாம் அலறி போய் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் விஷயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா கட்டமைப்பு இல்லை கட்டமைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் நிர்வாகிகள் இருப்பாங்க. இன்றைக்கி நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வெகுஜன மக்கள் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் அலற விட்டுற அளவுக்கு இன்றைக்கி விஜய்க்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இது இப்போது இருக்கக்கூடிய எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு பெரிய தனித்துவம். நீங்கள் விஜய் அவர்களுக்கு எல்லை மீறி ஆதரவு இருக்குது. ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாலலாம் அவரை பற்றி பேசினா கமெண்ட் அள்ளி தெளிக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் விஷயத்தை கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் கமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் இப்போ திமுகவுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அங்கே யாராவது அதிமுக ஆட்சியில் திமுக காரங்களை ஜெயிலில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே திரண்டு வந்துடுவாங்க. வழக்கறிஞர் அணி, அந்த அணி, இந்த அணி, அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் வந்துடுவாங்க ஸ்டேஷனுக்கு. அவங்கள வந்து அந்த அந்த வழக்கை எப்படி போட்டிங்க, வாக்குவாதம் கீக்குவாதம்லாம் பண்ணுவாங்க. அந்த வாக்குவாதம் அதே மாதிரி அதிமுகவினர் வந்து தூக்கி போட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினர் வருவாங்க. இப்போ நீங்கள் கிருஷ்ணகிரியில் யாராவது தூக்கி போட்டிங்கன்னா முனுசாமிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க. இதில் கோயம்புத்தூரில் போட்டிங்கன்னா வேலுமணிலாம் வருவாங்க. ஆனால் அவர்களுக்கும் டிவிகேவுக்கும் இல்லை இல்லை ஒரு ரெண்டு வே வேற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் சத்தம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படி போயிடுவாங்க. இங்கே என்ன சிக்கல்னா, இவங்க அவங்கன்னு இல்லை, பல இடத்துல இருந்து ஆள் வராங்க. அதாவது என்னென்னா, நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல், அதாவது கேடர்ஸ் வர்றது ஓகே, கேடர்ஸ் இல்லாமல் விஜயை பிடிக்கக்கூடிய அந்த ஏரியா மக்கள் இருக்காங்களா, அவங்களும் வராங்க. இதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய பலம். ஏற்கனவே இந்த திண்டுக்கல் விஷயத்தை கூட நிர்மல்குமார் அவர்களுக்கு அவதூறாக பேசினாருன்னு அவர் மேலே வழக்கு போடுறாங்க. அந்த தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு பெரிய அரசியல் புன் பின்புலமோ இல்லை வந்து பணமோ அவங்கக்கிட்ட இல்லை. ஆனாலும் அந்த வழக்கறிஞர் அணி இருக்குல்ல, அந்த அணி சிறப்பாக செயல்பட்டு அவருக்கு இன்றைக்கி ஜாமீன் கிடச்சிருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உளவுத்துறை அப்படிங்கிறது இன்றைக்கி டிவிகே அப்படிங்கிற நிர்வாகிகளை ஈஸியாக தொற்ற முடியாது. ஒன்று வேணாம், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேரையும் திமுக நினச்சிருந்தா அவங்கள ஈஸியாக உள்ள தூக்கி வச்சிருக்கலாம். என்ன பயம்னா, விஜயை தொட்டால் மிகப்பெரிய ஷாக் அடிக்கும். அதில் மாற்று கருத்தில் விஜயெல்லாம் தொட்டுறாதீங்கப்பா ஒன்று, புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரையும் தொட்டுறாதீங்க, ஏன்னா அதுவும் நமக்கு பிரச்சனை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேராக விஜய்கிட்டருந்தே கண்டன அறிக்கை வரும். அப்போ வந்து விஜயுடைய கண்டன அறிக்கை அப்படிங்கிறது இன்றைக்கி திமுகவை அலற விட்டு கொண்டிருக்கிறது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பதினாறு நாள் ஆனும் இன்னும் வெளியில் வரல. உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தவொடனே தான் நிர்மல்குமார்லாம் நபர் நம்ம புஸ்ஸி ஆனந்த்லாம் வெளியில் வராருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே. நம்ம என்ன கேட்குறோம், கலைஞர் அவர்கள் கைது பண்ணுறாங்க ஜெயலலிதாமா நள்ளிரவில். ஸ்டாலின் எங்கே போனார்? நல்லா யோசனை பாருங்கள். சென்னையில் இருந்தாரா? எங்கே ஓடி ஒளிஞ்சார்? மக்கள் கேட்டாங்கன்னா, ஏங்க ஒரு ஒரு காவல்துறை தேடிட்டு இருக்காங்க, உள்ள தூக்கி வச்சா என்ன வேணால் பண்ணுவாங்க. கரூரில் வந்து நம்ம விஜய் அவர்களோ இல்லை வந்து புஸ்ஸி அப்புறம் வந்து நிர்மல் இவங்களெல்லாம் வேகமாக நீங்கள் கரூர் விட்டு போங்க, விஜயை நீங்கள் சென்னைக்கு போங்க அப்படின்னு சொன்னது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை. சட்டத்தை மீறினாருங்கிற பழிச்சொல் வருமா வராது? அவர் அங்கே நின்றுருந்தா அப்புறம் ஓடி போயிட்டாருன்னு சொல்கிறீங்க. நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் நாங்கள் அங்கே மூன்றரை மணி வரைக்கும் இருந்தோம், எங்களை காவல்துறை உள்ளே உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே. அப்போ பொய்யான இட்டுக்கட்டி ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும் போது நீங்கள் உடனே மாட்டினா என்ன பண்ணுவீங்க? புஸ்ஸி நிர்வந்த நிர்மல்குமார் கைது, திடுக்கிடும் சம்பவங்களே அவர்கள் ரெண்டு பேரும் சொன்னாங்க. நீங்கள் சொல்கிறது தானே நியூஸு. காவல்துறை எந்த அளவுக்கு பேசுங்கிறது பழைய வரலாறுலாம் நமக்கு தெரியல சார். நீங்கள் காவல்துறை எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏ அப்படி எந்த எந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க எல்லை மீறி போவீங்க? நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவையோ இல்லை மற்ற கட்சியோ டீல் பண்ணுற மாதிரி டிவிகேவை நீங்கள் டீல் பண்ணுவீங்களா? புதுசாக வந்த கட்சி எந்த அளவுக்கு இவங்களை ஒரு வழி பண்ணுவோம் அப்படி தான் நினைப்பீங்க. மற்ற கட்சி மாநாட்டுக்கும் விஜய் கட்சி மாநாட்டுக்கும் எவ்வளோ கட்டுப்பாடுகள். நம்ம என்ன தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் சார், விஜய்க்கு அரசியல் தெரியல, அவருக்கு வந்து ஒன்றுமே தெரில, ரைட். மக்கள் விரும்புகிறாங்க சார். சார் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அரசியல் தெரியணும், அரசியல் தெரியணும், என்ன அரசியல் தெரியணும்? உங்களுக்குலாம் என்ன அரசியல் தெரிஞ்சு வந்தீங்க? நல்லா சொல். இப்போ நம்ம இவர் அண்ணாமலை மாதிரி லண்டனில் படிச்சுட்டு வர சொல்கிறீங்களா? லண்டனில் படிச்சுட்டு வந்து என்ன பேசுகிறாங்கிறது நமக்கு தெரியும். நல்லா யோசனை பாருங்க. லண்டனில் இப்போ படிச்சுட்டு வந்த அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மா ஆடு மேய்க்க வச்சார். வச்சாரா இல்லையா? யார் அறிவாளி, பழனிசாமியா அண்ணாமலையா? படிப்பா முக்கியம், அரசியல் அறிவா முக்கியம், மக்களுக்கு சேவை பண்ணணும், அவ்வளோதான் சார் முக்கியம். அதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க, கூட இருந்து கவனிச்சுக்க போகிறாங்க. இது வந்து உடனே மொ முதல்ல எல்லாம் தெரிஞ்சுட்டு வரணும் தெரிஞ்சுட்டு வரணும் அப்படின்னா என்டிஆர் எப்படி முதல் தடவையா முதலமைச்சர்? நமக்கு ஒன்றும் புரியலையே. பல இவங்களை பாருங்கள், பல தலைவர்களை பாருங்கள், அரசியல் படிப்படியாக வந்து வரணும். நமக்கு ஒன்றும் புரியல. படிப்படியாக வரணும்னா அப்போ படிப்படியாக எப்படி ஊழல் பண்ணுறது, எப்படி லஞ்சம் பண்ணுறது தெரிஞ்சுட்டு வரணுமா? நேராக ஒருத்தர் வந்து முதல்ல உட்காரக்கூடாதா சார்? மக்களுக்கு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள் ஏற்றுக்கிறாங்க சார். இப்போ தனி நீதிபதியோ இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதியோ விஜய் வந்து அரசியல் தெரியல, அரசியல் பண்பே இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால மக்கள் விஜய்க்கு ஓட்டு போடாமல் விட்டுருவாங்களா? நல்லா யோசனை பாருங்கள். வெளியில் போய் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். நீங்கள் திமுக அலறதுக்கு என்ன காரணம்? கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே அவ்வளோதான் க்ளோஸ், டிவிகே க்ளோஸ் அப்படின்னு நினச்சிங்க. இதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியிலேருந்து யாருமே பேசலை. நம்மள கூட சொன்னோம், ஏங்க பேசியிருக்கணுங்க விஜய் அடுத்த நாளே, ஏங்க ரொம்ப மன உளைச்சல் இருக்க, நாங்கள் வர அங்கே வந்து வர விருப்பமே இல்லை, என் உறவுகளை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன், இல்லை இல்லை நீங்கள் சென்னை போங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. இப்போயும் மன் மனம் துடித்து கொண்டிருக்கிறது, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் எப்போ நான் போகணுன்ட்டு. இப்போ இப்போ வந்து காவல்துறையிட்ட இப்போவும் நான் கோரிக்கை வைக்கிறேன், இதன் மூலியமாக நான் சீக்கிரம் போய் பார்க்கணும் என் மக்களை.
அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கணும். ஆனால் என்னென்னா நாகரிகம் கருதி அதை வெளியிடாமல் இருக்கார். அதையே உங்களுக்கு அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணுனீங்க இந்த பத்து பதினெண்டு நாளாக உச்சநீதிமன்றம் உத்தரவு வருவதற்கு முன்பு வரை எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணீங்க. இன்றைக்கி டிவி கேல இருக்கக்கூடிய நிர்மலா அவங்களும் புஸ்ஸி ஆனந்த் அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாங்க நாங்கள் தலைமறைவெல்லாம் ஆகலைங்க அப்படிங்கிறாங்க. என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறோம். ஏற்கனவே இப்போ த தமிழ்நாட்டில் இந்த எல்லா மக்கள் ஊ எல்லாரும் பார்த்தோம். இங்கே வந்து இந்த விமான சாகசம் நடந்தது. இந்திய இராணுவம் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி, அஞ்சு பேர் செத்தாங்க. இந்திய இராணுவத்தின் மீது வழக்கு போட்டிங்களா? அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்த போலீசார் மீது ஏதாவது நடவடிக்கை போட்டிங்களா? என்ன காரணம் நடவடிக்கை போடாததுக்கு? அப்போ நீங்கள் வச்சு ஒரு பிரச்சனை யாராவது இறந்தால் வழக்கு போட மாட்டீங்க. கும்ப மேலால எவ்வளோ பேர் செத்தாங்களே யோகி கவர்மெண்ட்டில், இவர் நம்ம மோடி அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்களா? நல்லா யோசனை பாருங்க. அப்போ பிஜேபிக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயம், அப்போ விஜய்க்கு ஒரு நியாயமா? என்னங்க கேள்வி அது? நல்லா யோசனை பாருங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒன்று தெரியுது, அதிமுக திமுக அதிமுக பிஜேபி திமுக எல்லாம் சேர்ந்து புதுசாக ஒரு பிளேயர் வரும்போது அவரை ரொம்ப பார்க்குறாங்க. ஐயோ விஜய் எப்படியாவது விரட்டணும். அதுக்கு என்ன பதில்? விஜய் தனிச்சு நின்னா தோற்று போயிடுவார். கண்டிப்பாக அதிமுக பிஜேபியோட நின்னா தான் ஜெயிக்க முடியும், தனிச்சு நின்னா ஜெயிக்க முடியாது. தொடர்ந்து பாருங்கள், தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது, தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது. தொடர்ச்சியாக சொல்வதன் மூலமாக வெகுஜன மக்கள்கிட்ட விஜய்க்கு ஆதரவு இருக்குங்க, ஆனால் தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது. இந்த தோற்றம் உருவாக என்ன காரணம்? இவர்களிடம் இருக்கக்கூடிய கட்டுக்கடங்காத பணம். வேற என்ன நம்ம சொல்கிறது? இப்போ பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, அவரை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. அவர் என்ன சொல்கிறாரு? விஜயை பகைச்சிக்க மாட்டார். என்ன காரணம்? கூட்டம் இல்லைன்னா எடப்ப பழனிசாமி அவர்கள் அவரை டீல் பண்ணுற விதமே வேறு. கூட்டம் இருக்குதுங்க. ஸ்டாலினா ஸ்டாலின் யோசிக்கிறாரு, அமித்ஷா சொல்கிறாரு விஜய் உங்கள் கூட்டணிக்கு வருவாருன்னா அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க, சொல்ல வேண்டியதானே. இல்லை இல்லை பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அவர்கிட்ட கூப்பிட ட்ரை பண்ணுறோம், தயவுசெய்து வந்துருங்கப்பாங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ இவ்வளோ பேர் ஒரு ஆளை பார்த்து கெஞ்சுறாங்கன்னா அந்த ஆளை பார்த்து நீங்கள் வந்து அரசியல் ஆளுமை இல்லை அப்படி இல்லைன்னா என்ன அளவுக்கு புரியலையே நமக்கு. அப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போவே விஜய் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிடணும், கரெக்டுங்களா? அப்படி இல்லாட்டினா திமுக கிட்ட பயந்து கட்சியை கலைச்சிடணும், இதை தான் விரும்புறீங்களா? என்னன்னே புரியலையே நமக்கு. சார் உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, லட்சம் கோடி பணம் இருக்குது, வியூக வகுப்பாளர்களே ஒரு அஞ்சு நிறுவனம் இருக்குது, அது இல்லாமல் உளவுத்துறை இருக்குது, இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரே ஒரு ஆள் அடிக்கிறீங்க. நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்ன லாஜிக் இது? இந்த அந்த ஒரு ஆள் அடிக்கிறீங்க, அந்த ஒரு ஆளுக்காக தமிழ்நாட்டில் பல கோடி பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை தான் ஜீர்ணிக்க முடியல. அப்போ நிலை வித்வான்களை வச்சு நக்கீரன் கோபால், நம்ம ஹிந்து ராமு, இன்னும் நிறைய நிலை வித்வான்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு இவரை வந்து டேமேஜ் பண்ண வேண்டியது. இப்போ என்னென்னா அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கான வியூஸ் போ. இப்போ நம்மளதெல்லாம் வந்து இப்போ தான் டிவிக்கு க நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க நண்பர்கள், அவங்க இனிமேல் கமெண்ட் போடுவாங்க. இப்போ என்னென்னா முதல்ல வந்து நம்ம பேச ஆரம்பித்தோம்னா திமுக விரைந்து வந்து கமெண்ட் போடும், நீ விஜய்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினேன்னு. நம்ம என்ன கேட்குறோம்?
ஒரு மாற்றம் ஒரு புதுசாக கொண்டு வரேங்கிறார். ஏன் அவரை வர விட மாட்டீங்க? அவர் என்னதான் சொல்கிறாருன்னு கேளுங்களேன். அவர் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே பிரச்சனைனா அவர் எப்படி தான் அரசியல் பண்ணுறது? பரந்தூர் போனால் அங்கே பிரச்சனை பண்ணுறீங்க சார். அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேளுங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க விஜய் சூப்பராக பேசுகிறாரு. விஜய்கிட்ட நம்ம பிடிச்ச விஷயமே என்னென்னா, எப் இவ்வளோ சீக்கிரம் பேச்ச முடிச்சிட்டாருன்னு எல்லாரும் நினைப்போம். அந்த அளவுக்கு சீக்கிரம் பேச்ச முடிச்சிடுவார். அதாவது என்னென்னா, அந்த பேச்சில் சுவாரஸ்யம் இது வரைக்கும் ஒரு ஐயோ அறுக்கிறாருப்பா அப்படிங்கிற நிலைமை என்றைக்கா இருக்கா? அதான் சார் ஒரு தலைவனுக்கு ஒரு அழகு. வேறு என்ன வேணும்? இதை கேட்டால் என்னென்னா, இல்லை இல்லை அவர் வந்து படிச்சுட்டு வந்து பேசுகிறார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் என்ன பிரச்சனை ஸ்டாலினுக்கு தெரியுமா? இத்தனை ஆண்டு காலமான முதலமைச்சர்கள் யாருக்கா தெரியுமா? எல்லாரும் துண்டு சீட்டு தாங்க வச்சு படிக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பிரச்சனை இருக்குது சார். பொதுவான பிரச்சனையை விஜய் வந்து துண்டு சீட்டு வச்சு படிக்கிறாரா? நீட்டை பற்றி பேசும்போது ஒத்த ரூபா பத்து ரூபா பாலாஜி. அப்போ விஜய் மட்டும் நீங்கள் என்னென்னா விஜயகாந்த் மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்க. விஜய் வந்து பேட்டி கொடுக்கணும். ஏன் பேட்டி கொடுக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. மோடி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரா? ஸ்டாலின் கொடுக்குறாரா? விஜய் மட்டும் ஏன் நினைக்கிறீங்க? அப்போ விஜய் மட்டும் எல்லாத்துக்கும் விஜய் தீர்வு சொல்லணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் நமக்கு தெரியலையே. தொடர்ந்து சொல்கிறோம், விஜய் அவர்களுக்கு பெண்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலக்க போகிறாருன்னு நினச்சா உங்கள் கமெண்டில் உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் ஒரு அதாவது திருமாவர்களுக்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியல. விஜயை குறை குறை சொல்கிறதே முழு நேர வேலை. அவரும் திருமாவும் இவரும் நம்ம சீமான் நல்லா யோசனை பாருங்கள். சீமான் என்ன அளவுக்கு பேசுகிறாருன்னு அவருக்கு தெரியும். அவர் கட்சியில் பாதி காலி ஆயிடுச்சு, மீதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காலி ஆயிரும். திருமா அவர்களுக்கு பிரச்சனை, பட்டியலின ப பசங்கள்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் ஏதோ ஒன்று பேசுறது. இப்போ இந்த வழக்கறிஞர் இது பண்ண மேட்டரில் அதுவும் பேர் கெட்டு போச்சு. திமுகவுக்கு முட்டு கொடுத்து அவர் பேரை தேவையில்லாமல் ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு இப்போ கம்யூனிஸ்டுகள் தான் அமைதியாக இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் திமுக எந்த அளவுக்கு ஆட்சி நடத்தணும்னு தெரியாமையா இருக்காங்க. காங்கிரஸில் உங்களுக்கு தெரியும் ஆயிரம் பிரச்சனைகள். இதுவெல்லாம் விஜய்க்கு ஒரு பலமாக இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ திமுகவுக்கு வந்த ரிப்போர்ட் என்ன? இந்த மாவட்ட செயலாளர்களாம் இனிமேல் பார்த்து தூக்கிட்டு வாங்கப்பா, தேவையில்லாமல் மொத்தமாக திரண்டு வந்துடுறாங்க. அதாவது திரா திமுகவுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்னென்னா, பார்த்து கை வைங்க, விஜயை கை வைச்சா தான் ஷாக் அடிக்குதுன்னு இந்த நிர்வாகிகளை தொல்லான்னு பார்த்தா அங்கே தொட்டாலும் ஷாக் அடிக்கும் பொழுது ஏன் சந்து புந்துல இருந்தெல்லாம் ஆளுங்க வராங்க, இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாமே அலறுது. திண்டுக்கல் மாவட்ட செயலாளருக்கு பிணை கொடுத்தது திமுகவில் ஏற்றுக்கொள்ள எப்படி உள்ள வைக்கணும்னு நினச்சாங்க, அதையும் மீறி பிணையில் வந்திருப்பது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு சொல்லலாம். மறுபடியும் நம்ம சொல்கிறோங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது தானாக சேர்ந்த கூட்டம். இது வந்து நீங்கள் வந்து இது விஜய் அவர்கள் மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி உண்டாகி மக்கள் வெளியில் போனால் தான் இதை பண்ண முடியுமே தெரியல. கோடிக்கணக்கான மக்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்ட கொண்டு கொண்டுட்டு இருக்காங்க. அதுவரை விஜய் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நம்ம ஏற்கனவே இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம். விஜய்க்கு அரசியல் தெரிலன்னுங்க, அவர் தனியாக செயல்படலன்னுங்க, ஆதவ் அர்ஜுனா சரியில்லை, அவர் பிஜேபி பி டீம் எது வேணால் நீங்கள் சொல்லுங்கள், விஜயை மக்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. இளைஞர்களிலிருந்து அனைவரும் கொதித்து போயிருக்கிறார்கள். இது ஒரு திராவிட மாடல் அல்ல, ஒரு குடும்பம் நன்றாக வாழும், வாழுற தமிழ்நாட்டை சுரண்டி ஒரு குடும்பம் நல்லா வாழுதுன்னு மக்கள், பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் இதை வந்து அவ்வளோ ஈஸியாக திமுக வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண முடியாது. விஜயோடைய சக்தி என்னங்கிறது திமுகவுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் தெரியும். அதனால்தான் அனைவரும் ஆட்டம் கொண்டு கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொடுங்க, கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.